அனைவருக்கும் வணக்கம். சிவவாக்கியர் சொல்கிற மாதிரி பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி சிவவாக்கியர் தொடங்குவார். அவர் இருந்த அறிவுக்கு அவர் இருந்த இதுக்கே எவ்வளவு அடக்கம் அப்படி சொல்லி தொடங்குறாரு. அதே மாதிரி நான் சொல்கிறதுல ஏதாவது பிழைகள் இது இருந்தாலும் பொறுத்துக்குங்க. ஏன்னா என்னையில விட நிறையா பேர் பெரியவியெல்லாம் இருக்கிறீங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அப்படியே வாங்க, என்னென்னு போய் வீடியோக்குள்ளே தொடர்ச்சியாக பேசுவோம். முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேங்க. எந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக. நம்ம பங்காளி வந்து சோமனூரில் இருக்கிறாருங்க. சோமனூர் வந்து நொய்யலா தோரத்தில் இருக்கிற ஒரு சிறு நகரம். அந்த நொய்யலாத்தை பேஸ் பண்ணித்தான் அந்த நகரம் வளர்ந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே அவங்க தோட்டம் இருக்குதுங்க. அப்புறம் பங்காளி இருந்துட்டு சொன்னார், பங்காளி வாட்டர் டெஸ்ட் பண்ணிட்டான்னாரு, பண்ணுங்க அப்படின்னு. அப்படியே மண்ணையும் டெஸ்ட் பண்ணிட்டான்னாரு, சரி கொடுத்து பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் வாட்டர் டெஸ்ட்டு சாயில் டெஸ்ட்டுக்கு ரெண்டையும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தார். அப்புறம் டெஸ்ட் பண்ணிவிட்டு ரிப்போர்ட்டு வாங்குறதுக்கு போயிருக்கிறாருங்க. அப்புறம் அங்கே கேட்டாங்களாமா, ஏனுங்க இந்த தண்ணி எங்கேருந்துங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னு. நம்ம தோட்டத்து கிணத்து தண்ணி தானுங்க அப்படின்னாராம்மா. அடேங்கப்பா அப்படின்னாங்களாம்மா. ஏனுங்க அப்படின்னு காட்டி, இது அப்படி இருக்குது, இந்த மாதிரி தண்ணி நாங்கள் இது வரைக்கும் டெஸ்ட் பண்ணினதே இல்லை, அது இந்த தண்ணி எங்கே அது செவ்வாய் கிரகத்திலேருந்து கொண்டு வந்திருப்பீங்களே என்னமோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த தண்ணிக்கு என்னங்க வரும் அப்படின்னு கேட்டிருக்கிறார் இவர். தண்ணிக்கு என்ன வரும், உங்கள் தண்ணிக்கு சவுக்கு தவிர வேறு எதுவுமே வராதுங்க, சவுக்கு போட்டுருங்க அப்படின்னாங்களாம்மா. அப்புறம் சரின்னு சொல்லி போட்டு வந்து என்கிட்ட சொன்னார். ஏன்னா இந்த மாதிரி ரிப்போர்ட்டு தான் வருங்கிறது எனக்கு முந்தியே தெரியுமுங்க. ஏன்னா இங்கே எல்லாம் முடிஞ்சு போயிடுதில்ல, அது ஒன்றும் நிறைய பேர் உணரல. அப்படியே நொய்யலா தோரத்தில் தென்னை மரத்தை வச்சுட்டு தேங்காய் காய்க்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இது ஒரு மோசமான சூழ்நிலைக்கு போயிடுதுங்க. இந்த வருஷம் நொய்யலா தோரத்தில் இருக்கிற தென்னை மரமெல்லாம் மட்டை கழண்டு தொங்கி போச்சு. உனக்கு என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி சூழ்நிலை வரும். இது 10 வருஷத்துக்கு முன்னாடியே சரோஜக்கா நானும் பேசிக்குவோம். எல்லாம் ஒரு 10 வருஷம் கழித்து என்ன பண்ணுறதுன்னு வந்து கேட்பாங்கக்கா, அப்போ என்ன பண்ணுறதுன்னு என்ன பண்ணுறதுன்ட்டு போக வேண்டியதா அப்படின்னு. சரி அவனை சவுக்கு போட்டு சவுக்கையவே தின்னுக்கிறதா அப்படின்னு கேட்டேன். ஏமாங்க சவுக்கு பூரா போட்டுடல, சவுக்கு எடுத்து தின்னுக்க வேண்டியதா அப்படின்னு. அப்புறம் கேட்டார், என்னங்க பங்காளி பண்ணுறது, இந்த மாதிரி சூழ்நிலை ஆகி போச்சே அப்படின்னு. இன்னும் இதை விட மோசமான சூழ்நிலை ஆகுங்க. இதைத்தான் நம்மாழ்வார் அப்போவே சொல்லிட்டு போனார், அழிவை பின்னோக்கி இழுக்கிறேன்னு. அழிவை தடுக்க முடியாது, பின்னோக்கி இழுத்து பார்க்கலாம் வாங்க ஐயா அப்படின்னு எல்லாத்தையும் கூப்பிட்டாரு. அப்போல்லாம் நம்ம கண்டுக்கல. தென்னை மரம் வருதில்ல, அப்படின்னு விட்டுருந்தா தண்ணி ரொம்ப கெட்டு போச்சுங்க. அந்த தண்ணியை எடுத்து எல்லாம் நம்ம தோட்டத்துக்கு பாய்ச்சி மண்ணும் கெட்டு போச்சு. சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, பங்காளிக்கு நான் சொல்லிட்டு வந்த ஐடியா பாருங்கள். 4க்கு 4 10 அடி ஆழ குழி தோண்டுங்க. அது நல்லா மண்கண்டமான பூமி, நல்லா வயக்காட்டு பூமிங்க. நல்லா அப்படியே ஆற்று வண்டல் எடுத்து கொட்டி கொட்டி அப்படியே வண்டலாக இருக்கிற பூமி. 10 அடியெல்லாம் குழி தோண்டலாம். ஒரு 8 அடி 10 அடி குழி தோண்டிங்க. பாதி குழிக்கு இந்த மட்டைக்கட்டை ஓலை இதுகளை எல்லாம் வெட்டி வெட்டி போட்டு நப்பி மேல் மண்ணையும் பாதி எருவையும் கலக்கி குழி நப்பிருங்க. நப்பி விட்டு தண்ணி விடுங்க ஒரு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அது என்ன பண்ணுறது? அப்புறம் அந்த மழை காலம் வரையில் ஆடி மாதத்துக்கு மேலே மழை வேகையில் நம்ம மாமரம் நம்ம கிட்ட இருக்கிற நாட்டு மரமெல்லாம் சும்மா அப்படியே கொஞ்சம் உசுறு காப்பாற்றிட்டாலே அதே மழைக்கே வந்துருமுங்க. ஏன்னா நல்லா வளமான மண் இருக்கிற பூமி தானே, அப்படி பண்ண சொல்லியிருக்குது. அப்புறம் வந்து மழை வேஞ்சால் தண்ணி வெளியில் போகக்கூடாது. எத்தனை மழை வேஞ்சாலும் உள்ளேயே இறங்குற மாதிரி எல்லாம் 5 அடி உயர வரப்பு ஏற்றி விட்டு நம்ம ஞானப்பிரகாஷ் ஐயா சொல்கிறாருல்ல, அந்த மாதிரி சுற்றி வரப்பு போட சொல்லியிருக்குது. பொலி பொலியாக தடுக்க சொல்லியிருக்குதுங்க. தடுத்து எத்தனை மழை வேஞ்சாலும் உள்ளேயே தண்ணி நின்று இறங்கிடணும். அப்போ வந்து மண்ணை மாற்றிடலாம். இந்த மாதிரி மல்ச்சிங் போட்டு நம்ம மாமரம், பலா மரம், கொய்யா மரம் இந்த மாதிரி மரங்களை வச்சு மானாவாரியிலேயே கொண்டு வந்துடலாம். இதை தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா இந்த நீ மண்ணும் கெட்டு போச்சு, தண்ணியும் கெட்டு போச்சு. சும்மா வாட்டர் டெஸ்ட்டு சாயில் டெஸ்ட்டு மட்டும் கொடுத்தா எல்லாத்தையுமே பண்ணிட முடியுமா? டெஸ்ட்டை பண்ணி உங்களதெல்லாம் ஒன்றுக்கும் ஆகாத எடுத்துகிட்டு ஓடிருங்க ஐயா அப்படின்னு தான் அங்கே சொல்லுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை தான் நம்ம நொய்யலாத்தோரத்தில் இருக்குது. திருப்பூரை தாண்டி நொய்யல் அந்த பக்கம் போகும்போது இன்னும் வந்து ரொம்ப டேஞ்சர் ஆகி போச்சுங்க. அவர் இந்த மாதிரி வைக்க சொல்லியிருக்கிறார். அப்புறம் கடைசி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்க, நாவல் மரம் அப்படின்னு, நல்ல வருமானம் தரும் நாவல் மரம்னு. நாவல் வந்து 400 ரூபாய்க்கு போகுது. நாவல் பழம் கொஞ்சம் நட்டு விட சொல்லியிருக்குதுங்க. இப்படி வந்து முதல்ல மல்ச்சிங் உருவாக்கிட்டு இந்த குழியை வெட்டி மல்ச்சிங் போட்டு நப்பி மரத்தை வச்சுட்டு வரப்பு போட்டு மழை தண்ணி வெளியில் போகாம மாதிரி பண்ணிவிட்டு அந்த காட்டு உருவாக்குனாத்தான் தப்பிக்க முடியும். சரி, இது பொள்ளாச்சிக்கு அப்படியே போவோமுங்க. பொள்ளாச்சியில் என்ன பண்ணி போட்டாங்க, ஹைப்ரிட் தென்னை மரம் எல்லாத்தையும் வாங்கி நட்டு விட்டு இளநீ இத்தாச்சோடு வருதுன்னு சொல்லி, அப்புறம் இளநீ தான் பாலிஸாக வேணுமே, சொறி சொறியாக இருக்கக்கூடாதுல்ல, பாலிஸாக வேணும்னு சொல்லி வேருக்கு மருந்து கட்டுறது. அப்புறம் களை அதிகமாக மண்டிக்குதுன்னு சொல்லி 3 மாதத்துக்கு ஒருக்கா களை மருந்து அடித்து தோப்புகள்லாம் மண்ணு கெட்டு போச்சு. அங்கே தண்ணியும் வந்து ட்ரை ஆகி போச்சுங்க. தென்னம்புள்ளையை போட்டு உரி உரின்னு உறிஞ்சி தண்ணியை எல்லாம் போயிடுது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஆலியார் ரவிச்சந்திரன் அண்ணன் விண்ணியலும் வாழ்வியலும் வச்சுருக்காரு இல்லைங்க, அந்த வகுப்பு பயிற்சி எடுக்கிறாருல்ல, பயிற்சி வகுப்பு நடத்துகிறாரு இல்லைங்க. அந்த ரவி அண்ணன் வந்து நம்மக்கிட்ட 2018 தொடர்ச்சியாக செடி வாங்குறதுக்கு வந்துகிட்டே இருப்பாருங்க. மாமரம் பலா மரம் அதெல்லாம் நிறைய கொண்டு போய் தோப்புக்குள்ளே நட்டிருக்காரு.
அப்போ வந்து அப்படி வந்தாருன்னா காரை நப்பிடுவாருங்க, செடி எடுத்து நப்பிட்டு தான் போவார். அப்படி வந்து எடுத்துகிட்டே இருக்கும்போது எங்கள் அப்பா இருந்துட்டு கேட்டார், ஏனுங்க ஐயா இத்தான பழமரத்தை எடுத்துகிட்டு போகிறீங்களே, இதையெல்லாம் கொண்டு போய் எங்கே நடுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார் அவர்கிட்ட. அதுக்கு ரவியண்ணன் இருந்துட்டு சொன்னாருங்க அப்போ, ஐயா எங்களது 10-15 ஏக்கரா தென்னந்தோப்பு இருக்குதுங்க, தென்னை மரமெல்லாம் ரொம்ப நாளைக்கு இருக்காது, போயிரு. அந்த தென்னை மரம் போகிறதுக்குள்ளே இந்த பழமரங்களை வச்சு காடாக உருவாக்கிட்டோம்னா இந்த பழமர காடு எப்போ இருந்துக்கு அப்படின்னு ரவியண்ணன் சொல்லுவாருங்க. அப்போ சொல்லிட்டு போனார். நான் போய் ஆலியாரில் அங்கே போகும்போது ரவி அண்ணனையுமே ஒரு பேட்டி எடுத்து போட்டுறேன். இனி வரக்கூடிய கால சூழ்நிலை எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா வந்து விண்ணியலை வந்து துல்லியமாக ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கிறது அவங்க தான். நம்ம போன ஷார்ட்ஸ் வீடியோவில் சொன்னோம்லங்க பழைய பஞ்சாங்கம்னு. இப்போ ரவி அண்ணன் போட்டிருக்கிற காலண்டரு ஒரு மாதம் முன்னாடி போயிட்டுருக்குதுங்க. இப்போ இருக்கிற காலண்டரு ஒரு மாதம் பின்னாடி வந்துட்டு இருக்குது. அப்போ பார்த்துக்குங்க, காலத்துலேயே நம்ம டைமிங்லேயே வந்து ஒரு மாதம் பின்னாடி போயிட்டுருக்குறோம். அதையெல்லாம் வந்து ஃபுல் டீட்டெயிலாக ரவி அண்ணன் கிட்ட கேட்டாவே சொல்லுவார். வீடியோ எடுத்து போடுறேன். இனி வரக்கூடிய காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி விவசாயம் பண்ணணும், இல்லை வேறு வழியே இல்லை. உன்னை களமருந்தடிக்கிறவங்கெல்லாம் நிறுத்திங்கப்பா, இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. நான் ஒரு 10 வருஷமாக சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன், உலகமே இயற்கை விவசாயத்துக்கு மாறக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை அப்படின்னு. உன்னை எப்படியெல்லாம் கட்டமைக்கலாம்னா இப்படித்தான் கட்டமைக்கணும். ஏன்னா எங்கள் நொய்யலா தோரத்துல எல்லாம் எடுத்து இந்த நம்ம கிணத்து தண்ணி போர் தண்ணியை விட்டு வெள்ளாமை பண்ணக்கூடிய சூழ்நிலையில் தண்ணியும் இல்லை மண்ணும் இல்லை. அதனால் மரங்கள் மட்டும்தான் இறுதி தீர்வு. மரங்கள்லேயும் நல்ல வருமானம் எடுக்கலாம். ஏன்னா காட்டை வளர்த்தியாகணுமுங்க. காடு வளருங்க காடு வளருங்க, உணவு காடாக வளருங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். பொதுவாகவே வந்து எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வரோன்னா மரங்கள்னால தான் முடியும். உலகத்திலேயே மரங்கள் மட்டும்தான் தற்சார்பாக வாழுது. ஏன்னா பிராணவாயுவை உற்பத்தி பண்ணுறது மரந்தேனுங்க. அதனால் காற்று இல்லாமல் எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? ஒரு 5 நிமிஷம் இருக்கலாம். தண்ணி இல்லாமல் ஒரு நாளைக்கு இருக்கலாம். சோறு இல்லாமல் 2 நாளைக்கு இருக்கலாம். அப்போ பார்த்துக்குங்க, காற்று இல்லாமல் இருக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி வடிவமைப்புகளை உருவாக்கிட்டே வர்ற, ஒவ்வொருத்தருக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே வர்ற. உன்னை நொய்யலா தோட்டத்தில் இருக்கிற தோப்புக்காரங்கெல்லாம் களை மருந்து அடிக்கிறதை நிறுத்திட்டு நான் சொன்ன மாதிரி குழி எடுத்துக்குங்க, அதுக்குள்ளே மல்ச்சிங்க போடுங்க, மூடி விட்டு ஒரு நவ்வால் மரமாவோ அதை நட்டுட்டே வாங்க. இல்லைன்னா நம்ம அடுத்த தலைமுறைக்கு நொய்யலா தோட்டத்தில் மிகப்பெரிய பாலைவனத்தை விட்டு போட்டு போவோம். அவங்க அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இனி வரக்கூடிய வீடியோக்களில் இது சம்மந்தமாக நாங்கள் நிறையா அங்கங்கே போய் பண்ணுவோம். அதையெல்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக பதிவு பண்ணிகிட்டே வர்றோமுங்க. அப்புறம் தூத்துக்குடியிலேருந்து 2 பேர் வந்தாங்க. 10-50 ஏக்கரா இருக்குதுங்கண்ணா, இப்போது உப்பு தண்ணி உள்ளே ஏறிட்டே வருது, என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டாங்க. அவங்களுக்கு நான் சொன்னேன், கடல் பக்கம்தானுங்க, ஒன்று பண்ணுங்க, ஒரு சோலாரை போட்டு போரில் இருக்கிற தண்ணி எடுத்து ஆர்ஓ பிளான்ட் ஒன்று மாட்டி தண்ணி வந்து ஃபில்ட்ரு பண்ணி நல்ல தண்ணி செடிக்கு விட்ருங்க. அந்த மோசமான தண்ணி பூமியில் விட்டா தானே கெடு, உங்களது கடலோரம் தானே, திருப்பி அதை கடலுக்குள்ளேயே விட்ருங்க, அது பாட்டுக்கு போய்க்கு அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நம்ம ஆர்ஓ பிளான்ட் போட்டு மரம் வளர்க்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா அப்படியாவது கடைசி வாய்ப்பு இது வளர்த்தாகணும். ஒரு 2-3 வருஷம் தாக்கு பிடிச்சி வந்துடுதுன்னா அப்புறம் அதே வந்து சூழல் மாறிக்குமுங்க. காட்டை வளர்த்தி அந்த மல்ச்சிங் உளுந்து பல உயிர்கள் உள்ளே வந்தாச்சுனாவே வந்து அந்த சூழல் மாதிரி காடு மாதிரி ஆயிக்குங்க. ஏன்னா பூமியில் வந்து முதல் மழை பெய்த பொழுது மரங்களே இருந்திருக்காதுல்ல, பொட்டல் காடாக சுண்ணாம்பு காடாக கிடந்திருக்கு. பல அமிலம் இது இப்படி ஒவ்வொரு தாவரமாக உருவாகி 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 அது அங்கே புல்லாகி பூண்டாகி மரமாகி அப்புறம் பல் விருட்சமாகி அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்கிறதுலேருந்து இதையும் எடுத்துக்கலாம். அப்படி மாறி வந்தது அது என்றைக்கு அழிஞ்சு போகாது. நம்ம மனசு வச்சா திருப்பியும் அருமையான ஒரு சோலையை அருமையான உணவுக்காடுகளை உருவாக்கி அடுத்த தலைமுறைகிட்ட கொடுத்துட்டு போக முடியும். பாருங்கள், நம்மளதில் இத்தனை மரம் வச்சுருக்கிறதுனால நம்ம சக்கரைப்பழ மரத்தில் வந்து உட்காந்துட்டு குயில் கூப்பிடுது காரத்தாலேயே. அந்த மாதிரி மரங்கள் இருந்தால் மட்டும் எல்லாத்தையும் மீட்க முடியும். தொடர்ச்சியாக இதை பற்றி பேசுவோம், இதுக்குண்டான செயல் திட்டங்களை முன்னெடுப்போம். எல்லாமே மாறுமுங்க, கவலைப்படாதீங்க. தண்ணி வந்து மோந்தூத்தியாவது மரத்தை வளர்த்தாகணும், வேறு வழி இல்லை. அதனால் வந்து நம்ம சாயில் டெஸ்ட் கொடுக்குறது, வாட்டர் டெஸ்ட் கொடுக்குறதுலையெல்லாம் வந்து எந்த மாற்றத்தையும் நடத்த முடியாதுங்க. எல்லாமே ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு பிரச்சனை. கொங்கு மண்டலமாக தண்ணி பூரா கெட்டு போச்சு, மண் கெட்டு போச்சு. இன்னொரு பக்கமாக உப்பு தண்ணி உள்ளேறுது, இன்னொரு பக்கமாக கடுமையான வறட்சி, பூரா சீமக்கருவாலை முள்ள வளர்த்தி விட்டு அது ஒரு சிக்கல். ஒரு பக்கமாக சவுக்காடாக போட்டு வச்சுருக்கிறாங்க. இப்படி பல இது சிக்கலில் தான் இருக்குது. இதையெல்லாம் மீட்டு அடுத்த தலைமுறை கொடுத்துட்டு போக வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு தான். ஏன்னா வந்து இந்த 1975லேருந்து 1985 வரைக்கும் பிறந்தோம் பார்த்தீங்களா, இவங்க தான் எல்லாத்தையுமே பார்த்ததுங்க. அந்த வந்து பழசையும் பார்த்தா புதுசையும் பார்த்தா எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணான். நம்மளுக்கு தான் தெரியும் அந்த பழசு எப்படி இருந்து புதுசு எப்படி மாறிச்சு, எத்தனை எல்லாம் காணாமல் போச்சு அப்படின்னு. அதுதான் அடிக்கடி சொல்கிறது உண்டுங்க. இந்த இப்போ 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் இந்த பூவுலகின் முதல் மற்றும் கடைசி மன்னர்கள், 40லேருந்து 50க்குள்ளே இருக்கிறவங்க. ஏன்னா நம்ம காலகட்டத்தில் தான் எல்லாமே மாறிச்சு. மாட்டு வண்டியை பிடிச்சி தொங்கிட்டு போனால் ஏர் ஓட்டிகிட்டு இருப்பார் அப்பா, அதுக்கு பின்னாடி நடந்துகிட்டு இருப்பா. அந்த மாதிரி எல்லாத்தையும் பழசையும் பார்த்தா சுற்றுற டெலிஃபோனில் தொடங்கி இன்றைக்கி இந்த ஆப்பிள் ஃபோன் வரைக்கும் பார்த்துட்டோம் இல்லைங்களா. பிஸ்லரி வாட்டர் கேனை தூர்தர்ஷன் சேனலில் பார்ப்போம். மீட்டிங்னா கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு மீட்டிங்கு அதை வச்சுருக்கு பிஸ்லரி கேனை. அதை அங்கே பார்த்துட்டு இருந்து இன்றைக்கி பார்த்தா ரோட்டில் பூரா கிடக்குது. இது இவனு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் நம்மளுக்கு தான் தெரியுங்க. இதுக்கு நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற அப்பாக்கள் தலைமுறைக்கு தெரியாது. அவங்க நிறைய பேர் படிக்கலை, ரெண்டாவது வந்து விஷயம் தெரியல. நம்ம தான் வந்து எல்லாத்தையும் பார்த்தோம். அந்த பழசெல்லாம் அழிஞ்சு புதுசெல்லாம் இப்படி வந்து பூமியெல்லாம் நாசமானதை பார்த்தோம். அவனை நம்மளால தான் மீட்டெடுக்க முடியும். ஏன்னா அந்த அறிவு நம்மக்கிட்டே இருக்குது. அதனால் நம்ம அப்பா அம்மாலாம் அப்படித்தான் சொல்லுவாங்க. அதைத்தான் நான் பழைய பஞ்சாங்கம்னு சொன்னேன். பழைய கேலண்டர் எடுத்து வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாது.
இனி மாற்றோன்னா அது நம்மளால தான் முடியுங்க. என்னை இவங்க அப்பா அம்மா எங்களுக்கு தெரியாதது உங்களுக்கு தெரியும் அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்ககிட்ட ஒன்றும் இல்லை, அவங்கள சொல்லி குத்தம் இல்லைங்க. ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு பணத்தையும் மட்டும் கட்டுக்கட்டாக வச்சுட்டு போய் இங்கே என்ன பண்ணுவாங்க, பொட்டல் காட்டில் உட்காந்துட்டு. அப்புறம் இப்போ ஒன்று சொல்கிறாங்க இல்லைங்க, தங்கத்தில் முதலீடு போடுங்க, வைரத்தில் முதலீடு போடுங்கன்னு. சரி, எல்லாத்துலேயுமே முதலீடு போடலாம். நான் கேட்குறேன், சோறு இல்லாமல் போயிடுதுன்னா தங்கத்துக்கு என்ன மதிப்பு இருக்குங்கிறீங்க? இப்போ பொன்னி அரிசி வரங்காட்டி எடுத்து சாப்பிட்டு தங்கத்தில் முதலீடு பண்ணுறேன், நிலத்தில் முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். சாப்பாட்டுக்கு இல்லாமல் போயிட்டா தங்கத்தினுடைய மதிப்பு என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆனால் பூமி வந்து மதிப்பாகத்தான் இருக்குது. ஏன்னா அது உள்ளே ஏதாவது இந்த காட்டு கீரையாவது முளைக்கி பொறிச்சு தின்னுட்டு உசுரோடு இருக்கலாம். அதனால் அந்த பழைய தலைமுறை அந்த பழைய பஞ்சாங்கங்களும் உனி ஒன்றுக்கும் ஆகாதுங்க. நான் தான் சொன்னேன்ல அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில், 1950 காலண்டரை வச்சு நான் என்னையா பண்ண போகிறேன்? 1950 காலண்டர் ஒன்று இருக்குது எங்கள் வீட்டில், 1958 காலண்டர் ஒன்று இருக்குது. ரெண்டையும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதனால் அதை விட்டுட்டு இனி புதுசாக வந்து யோசனை பண்ணி புது டிசைன்களை உருவாக்குனா மட்டும்தான் நம்ம தப்பிக்க முடியுமுங்க. அடுத்த தலைமுறைக்கு ஏதாவது கொஞ்சம் கொடுத்துட்டு போக முடியும். 2050 எப்படி இருக்கும்னு யோசிங்க. 2050 எப்படி இருக்கும்னு யோசித்து பார்த்தா இன்றைக்கி வந்து வேலை தொடங்குறதுக்கு எளிமையாக இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி உன்னை அடுத்த வருஷம் பாக்கு விக்கி, தேக்கு விக்கி, புளிங்கா விக்கி அப்படின்னெல்லாம் இல்லை. நம்ம அடுத்த வாரிசுகளுக்கு நிரந்தரமான ஒரு தோட்டம், ஒரு துறவு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தோட்டம் துறவாக கொடுத்துட்டு போகணுன்னா என்னென்னலாம் பண்ணி கொடுத்தா அவங்க வாழ்ந்துக்குவாங்க அப்படிங்கிறத பார்த்து கண்டுபிடிச்சிக்க வேண்டியது தான். அப்புறம் சிவவாக்கியர் எப்படி அப்படி பணிவாக சொல்லி தொடங்குறாரோ, அப்போ இவங்கெல்லாம் பாருங்க எப்படின்னு வள்ளுவர் என்ன சொல்கிறாரு, பகுத்துண்டு பள்ளியுரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை அப்படின்னு எல்லா உயிர் மேலேயும் இருக்கிற உயிர் நேசத்தை சொல்கிறாரு. வள்ளலார் என்ன சொல்கிறாரு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிறாரு. அவருமே எல்லா உயிரினத்து மேலே இருக்கிற உயிர் நேசத்தை சொல்கிறாரு. அப்போ எல்லா உயிரினத்தையும் நேசிக்கணுமுங்க. சரிங்களா? நான் கிளம்புறம் நடிச்சிருவேன், அதாகாது இதாகாது, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது ராஜாவனே. அதனால் பழைய பஞ்சாங்கத்தை எல்லாம் தூக்கி போட்டுருங்க, அது வாட்டுக்கு ஓரத்தில் கிடக்கட்டு. அப்புறம் என்ன பண்ணுறது, கொண்டு போய் அக்கட்டையாக வீச முடியும். இருக்க வரைக்கும் இருந்துட்டு போகட்டு. நம்ம தான் மாற்றத்தை உருவாக்கணும். வாங்க எல்லோரும் சேர்ந்து மாற்றத்தை உருவாக்குவோம். அந்த மாற்றத்துக்கு உண்டான தொடக்கம் மரத்திலிருந்து தான் தொடங்கணும், வேறு வழியே இல்லை. இதனை சுகுணமாட்ட 10 ஒரு அவங்களதில் போய் 2014 நட்டமா ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து சொல்லுவேன், அம்மா அடுத்த தலைமுறை எதுவுமே பண்ணாது, மரங்கள் தான் நடு. ஏன்னா மரங்கள் மட்டும்தான் தீர்வை கொடுக்கு. மரம் நட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். எல்லோ மரம் அது பல மரமாக நட்டால் நம்மளுக்கு பலன் கொடுக்கு. சுகுணம்மா வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க, மோகன்ராஜ் நீங்கள் நட்டிருந்த மாமரமெல்லாம் நல்லா காய் பிடிச்சிருக்குது, பழம் பொறிச்சு சாப்பிட்டா அப்படின்னு. அதெல்லாம் எவ்வளவு சந்தோஷமுங்க. 2017 நட்டது. இன்னும் அவங்கள இதில் பலாமரம் தான் காய்க்கல, மாதுளை காய்க்குது, கொய்யா காய்க்குது, சீத்தா காய்க்குது, நாவல் காய்க்குது, அத்தி காய்க்குது, மாம்பழம் இந்த வருஷம் காய் பிடிச்சிடுது. வருஷம் பூரா பழமாக சாப்பிட்ருக்குறாங்க. எதுக்குங்க பிரச்சனை வரப்போகுது, எதுக்கு நோய் வரப்போகுது? அதனால் நிறைய உணவு காடுகளை உருவாக்குவோம். இந்த 40லேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் இதுக்கு எல்லாமே நீ பொறுப்புங்க. நம்ம தான் வந்து சூப்பர்வைசர், நம்மளுக்கு தான் எல்லாமே தெரியும், நம்ம தான் மாற்றணும். என்ன கொங்கு பெல்ட்டு தான் வந்து இருக்கிறதுலையே ரொம்ப நலிவடைஞ்சு கிடக்குதுங்க. மண் தண்ணியெல்லாம் உசுர் விட்டுடுது. திருப்பி காப்பாற்றி இந்த தொழில்துறையில் எப்படி வளர்ந்து உலகத்துக்கே முன்னுதாரணமாக இருந்தா அதே மாதிரி திருப்பியும் இந்த இயற்கையிலையுமே கொங்கு மண்டலத்திலிருந்து தொடங்கி முன்னுதாரணமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.